அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஅத்தா போர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பல போர்கள் நடைபெற்றுள்ளன. அவற்றில் மிக வித்தியாசமான ஒரு போர்தான் இந்த முஅத்தா போர். இந்த போரில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் போரில் மக்களை தலைமையேற்று அழைத்து செல்லக்கூடிய படையினுடைய தலைவர்களை நியமித்து போருக்கு அனுப்புகிறார்கள். அதாவது போர் நடைபெறுவதற்கு ஒரு நாளுக்கு முன்னதாகவே இந்த படை தளபதிகளை நியமிக்கிறார்கள். ஒரு நாளுக்கு முன்னதாக நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை கூடியிருந்த அத்தனை தோழர்களையும் மிகுந்த கவலையிலும் வருத்தத்திலும் ஆழ்த்தியது என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு கவலைப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அந்த இடத்தில் நடந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅத்தா போரின் போது சயீத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படை தளபதியாக நியமித்தார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சயீத் கொல்லப்பட்டால் ஜாஃபர் தலைமை ஏற்கட்டும், ஜாஃபர் கொல்லப்பட்டால் அப்துல்லா இப்னு ரவாஹா தலைமை ஏற்கட்டும் என்று கூறுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போரிலும் பயன்படுத்தாத ஒரு வார்த்தையை கொல்லப்பட்டு விட்டால் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலம் பெயர் சொல்லி அறிவிக்கப்பட்ட அந்த தோழர்கள் போர் முடிந்து திரும்புவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆனாலும் நான் மறுமைக்காகவே வாழ்கிறேன், மறுமையை விரும்புகிறேன் என்பதை அவர்கள் இந்த போரில் மிக தைரியமாக நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஅத்தா போரின் போது நிகழ்ச்சிகளை மதீனாவில் இருந்தபடியே நேர்முக வர்ணையாக விவரித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். உரையின் இப்போது இஸ்லாமிய சேனையை கொடியை சயீத் இப்னு ஹாரிசா எடுத்தார், அவர் கொல்லப்பட்டு விட்டார். பிறகு அதை ஜாபர் இப்னு அபி தாலிப் எடுத்தார், அவரும் கொல்லப்பட்டு விட்டார். பிறகு அப்துல்லா இப்னு ரவாஹா எடுத்தார், இப்போது அவரும் கொல்லப்பட்டு விட்டார். பிறகு காலித் இப்னு வலீத் நம்முடைய உத்தரவு இன்றியே கொடியை எடுத்தார், அல்லாஹ் அவருக்கே வெற்றி வாய்ப்பை அளித்து விட்டான் என்று கூறிவிட்டு, இப்போது அவர்கள் நம்மிடம் இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்றோ, இப்போது அவர்கள் நம்மிடம் இருப்பது அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்காது என்றோ சொன்னார்கள். மேலும் இதை சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்கள் இரண்டும் கண்ணீரை பொழிந்து கொண்டிருந்தன. ஆதாரம் புகாரி 3063வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நியமித்த 3 தோழர்களும் வீரநடை போட்டு போரில் கலந்து கொண்டு நான் மறுமைக்காக மட்டுமே வாழ்கிறேன் என்பதை பறைசாற்றியிருக்கிறார்கள்.